ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், welcome. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம மகாதேவர் மலையில தான் இருக்கோம். மகாதேவர் மலை அப்படின்னாவே எல்லாருமே சிவபெருமானை தரிசிக்கிறதுக்காக ஸ்ட்ரைட்டா மலை மேல போயிடுவீங்க. அப்படி இல்லாம மலைக்கு அடிவாரத்துல வந்து பாத்தீங்கன்னா 3 ஜீவ சமாதிகள், தேவானந்த சுவாமிகள், யாழ்ப்பாண சுவாமியார், மலை அம்மையார் 3 பேரும் ஜீவ சமாதி அடைஞ்சிருக்காங்க. இங்கேயே இருந்து ஜீவ சமாதி அடைஞ்சிருக்காங்க. அவங்கள கண்டிப்பா நீங்க தரிசனம் செஞ்சுட்டு போங்க. ஏன்னா கேட்ட வரங்களை அள்ளி கொடுப்பாங்க ஜீவ சமாதி அடைஞ்சிருக்கிறவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா. ஏன்னா நம்மளுக்கு அருள் கொடுக்கறதுக்காக தான் ஆன்மா மற்றும் வந்து பாத்தீங்கன்னா இங்கேயே விட்டுட்டு உடல் மற்றும் தான் வந்து பாத்தீங்கன்னா சிவபெருமான அடைஞ்சிருக்கு. அப்படி வந்து நம்மளுக்கு ஆசி வழங்குறதுக்காக தான் வந்து இவங்க ஜீவ சமாதி அடைஞ்சிருக்காங்க. வாங்க, இங்க ஆலமரம் இருக்கு இல்லைங்களா, இந்த ஆலமரத்துக்கு அடியில தான் வந்து பாத்தீங்கன்னா தேவானந்த சுவாமிகளும் யாழ்ப்பாண சுவாமிகளும் வந்து பாத்தீங்கன்னா இங்க ஒரு கூடாரம் அமைச்சு இங்கேயே வாழ்ந்திருக்காங்க. ஆனா யாழ்ப்பாண சுவாமிகள் வந்து பாத்தீங்கன்னா 3 நாள் மட்டும்தான் வாழ்ந்திருக்காங்க. தேவானந்த சுவாமிகள் இங்கேயே தன் குடில் அமைச்சு இங்கேயே வாழ்ந்து ஜீவ சமாதி அடைஞ்சிருக்காங்க. இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா மலை அம்மையார் வந்து பாத்தீங்கன்னா மேல சிவபெருமான் இருக்கும் அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா போற வழியில கல் மாறி குகை வடிவுல இருக்கு. இப்ப இருக்கிற சுவாமி வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்காங்க அந்த குகையில. அந்த மாதிரி மலையம்மையார் வந்து பாத்தீங்கன்னா அந்த குகைக்குள்ள வாழ்ந்திருந்திருக்காங்க. எல்லாருக்கான கடைசியா ஜீவ சமாதி அடைஞ்சது வந்து பாத்தீங்கன்னா மலையம்மையார் தான். முதல்ல ஜீவ சமாதி அடைஞ்சது தேவானந்த சுவாமிகள் தான் வந்து பாத்தீங்கன்னா. எப்பவுமே கண்டிப்பா எங்க மகாதேவர் மலை வந்திருக்கீங்கன்னா கண்டிப்பா இதை மிஸ் பண்ணாம வணங்கிட்டு போங்க. கண்டிப்பா உங்களுக்கு கேட்ட வரங்களை கண்டிப்பா அள்ளி கொடுப்பாங்க. நீங்க என்ன நினைச்சாலும் நினைச்ச காரியம் கை மேல கை கூடும். வாங்க, யாழ்ப்பாண சாமியாருடைய வரலாறு பார்த்துருவோம். யாழ்ப்பாண சாமியார் வந்து பாத்தீங்க அப்படின்னா அங்க இருக்கிற ஆலமரத்துக்கு அடியில தான் வந்து பாத்தீங்கன்னா குடில் அமைச்சு 3 நாள் மட்டும்தான் இங்க வந்து பாத்தீங்கன்னா வாழ்ந்திருக்காங்க. இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா சிவபெருமானுடைய இடத்துல வந்து இவருடைய யாழ்ப்பாக்கம் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு விளக்கம் கொடுக்குறேன். ஆக்சுவலா இவருடைய ஊர் வந்து பாத்தீங்கன்னா மதுரை. மதுரையில வந்து பாத்தீங்கன்னா கோபானந்தன் அப்படின்னு சொல்லிட்டு இவருடைய பேர் வந்து பாத்தீங்கன்னா, இவருடைய பேர் எத்தனை பேருக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி தெரியல எனக்கு. கோபாலையர் மீனாட்சி அம்மன் கோயில் இருக்கு இல்லைங்களா, அந்த கோயில் அந்த தெருவடியில வந்து பாத்தீங்கன்னா 3வது வீடோ 4வது வீடோ தான். ஆக்சுவலா திண்ணையில வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு. அவங்க மனைவிக்கும் இவருக்கும் சண்டை நடந்து, ஒரு தெரியும் இல்லைங்களா, மனைவிக்கும் கணவனுக்கும் சண்டை வந்தாவே யாராவது ஒருத்தர் உம்மன் வந்து பாத்தீங்கன்னா உட்கார்ந்துட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி வந்து கோபாலையர் திண்ணையில வந்து அந்த காலத்துல எல்லாம் திண்ணைன்றது ரொம்ப ஃபேமஸ்.
அந்த திண்ணையில வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு. அப்ப வந்து பாத்தீங்கன்னா யாழ்ப்பாண சாமியார் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா இலங்கையில இருக்கிற ஊருடைய பெயரு. அவர் குருநாதருடைய பேர் எனக்கு தெரியல. குருநாதர் வந்து பாத்தீங்க அப்படின்னா மீனாட்சி அம்மையாரை தரிசனம் பண்றதுக்காக வந்திருக்காங்க. அங்க வந்து மதுரையில வந்து பாத்தீங்க அப்படின்னா மீனாட்சி அம்மையாரை தரிசனம் செஞ்சுட்டு ஆக்சுவலா வெளியே வராரு. வெளியே வரும்போது நடந்து வந்துட்டு இருக்காரு. அப்படி நடந்து வந்துட்டு இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா கோபாலையர் சோகமா அந்த திண்ணை மேல உட்கார்ந்துட்டு இருக்கிறத பாத்துட்டு இருக்காரு. அப்படி பார்க்கும்போது வந்து பாத்தீங்கன்னா என்னடா சோகமா உட்கார்ந்துட்டு இருக்காரேன்னு அந்த குருநாதர் பார்க்க, இவன் தான் நம்ம சீடன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு கணமே வந்து நிர்ணயிச்சிடறாரு. கையோட அவரை மட்டும் கூட்டிட்டு போறாரு. அவர் மட்டும் இல்லாம அவரோட சேர்த்து 100 பேரை வந்து பாத்தீங்க அப்படின்னா தன்னுடைய சீடர்களா வந்து இலங்கைக்கு கூட்டிட்டு போறாங்க. யாழ்ப்பாக்கத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த அந்த இலங்கையில இருக்க ஊருடைய பேர் தான் வந்து பாத்தீங்கன்னா யாழ்ப்பாக்கம். அவர் அங்க இருக்கிறதுனால எங்க எந்த ஜீவ சமாதிக்கு பேர் யாழ்ப்பாக்கம் அப்படி இருந்தாலும் சரி, அவங்க வந்து பாத்தீங்கன்னா இலங்கையில இருக்க குருநாதருடைய சீடர்களுடைய ஜீவ சமாதிகள் தான் இது வந்து பாத்தீங்க அப்படின்னா. அங்க இருந்து வந்து பாத்தீங்கன்னா அந்த 100 பேருக்கும் இந்தந்த இடத்துல ஜீவ சமாதி அடையணும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி நம்ம கோபாலையருக்கு வந்து பாத்தீங்கன்னா எங்க மகாதேவர் மலையில நீங்க வந்து பாத்தீங்கன்னா இங்கதான் ஜீவ சமாதி அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய குருநாதர் வந்து சொல்லியிருக்காரு. அவரே வந்து இப்ப உயிர் போக போகுது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு 3 நாளைக்கு முன்னாடியே வந்து இங்க பக்கத்திலேயே கேவி குப்பம் அப்படின்னு இருக்கு. ஏன்னா கடைசி நேரத்துல வந்து செய்வாங்க இல்லையா சடங்குகள், அந்த சடங்குகளுக்கு தேவையான எல்லா பொருட்களையுமே வந்து பாத்தீங்கன்னா கோபாலையர் வாங்கிட்டு வந்து இங்கே வந்து பாத்தீங்கன்னா தனக்கு இதே வந்து இந்நேரத்துல உயிர் போக போகுது, இந்நொடியில உயிர் பிரிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு குழி தோண்டி அவரே எப்படி சொன்னாரோ அதே மாதிரிதான் கோபாலையரும் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்நேரத்துல என் உயிர் போக போகுதுன்னு சொல்லிட்டு குழி தோண்டி அவரே வந்து நின்னு இருக்காரு. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா இறைவனை நாடி போக ஆரம்பிச்சுட்டோம்னா நம்மளுக்கு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சிறப்பா தான் நடக்கும். ஏன்னா உயிர் வாழ்றதே வந்து இவ்வாழ்க்கை வந்து இப்பிறப்பு எடுத்து எடுத்து துன்பப்படுறதை விட இறைவனியடி சேரத்துக்காக தான் எல்லாருமே வந்து ஆசைப்பட்டுட்டு இருக்கோம் இவ்வுலகத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா. அப்படி வந்து பாத்தீங்கன்னா கோபாலையர் ஜீவ சமாதி அடைஞ்சிருக்காரு, இறைவன் அடியே சேர்ந்திருக்காரு. வாங்க மலையம்மையாரை பாத்துருவோம். மூணாவதா வந்து பாத்தீங்கன்னா மலையம்மையாரை தான் பாக்குறோம். ஆல்ரெடியே நான் சொல்லியிருந்தேன், மேல வந்து மகாதேவர் மலையில குகையில முதல்ல வாழ்ந்தவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா மலையம்மையார் தான். அவருடைய சீடரும் வந்து பாத்தீங்கன்னா ஜோதி அம்மாள். 2 பேருமே வந்து பாத்தீங்கன்னா இங்க ஜீவ சமாதி அடைஞ்சிருக்காங்க. இவங்க வந்து பாத்தீங்கன்னா சொந்த ஊர் வந்து திருச்சி. திருச்சியில வந்து பாத்தீங்கன்னா மலைக்கோட்டை. மலைக்கோட்டையில வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கும் சாதாரண நார்மலா ஒரு மானிட பிறவி மாதிரி வந்து பாத்தீங்கன்னா திருமணம் ஆகுது. 2 பையன். 2 பையன்ல வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு வசதியான குடும்பம் தான். ரெண்டு பையன்ல பெரிய பையன் வந்து நல்லா படிச்சு வடநாட்டுல வேலைக்கு போற அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா உயர்ந்திருக்காங்க. சின்ன பையன் வந்து பாத்தீங்கன்னா நோய்வாய்ப்பட்டு இறந்துடுறாங்க. ஆனா பெரிய பையன் வந்து இந்த அம்மாவை வந்து சரியா கவனிக்காம அந்த விரக்தியிலேயே வந்து பாத்தீங்க அப்படின்னா சன்னியாசி ஆயிடுறாங்க. சன்னியாசி ஆன உடனே வந்து பாத்தீங்கன்னா இவங்க கிளம்பி வந்துடுறாங்க. இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மூணு குருநாதர்கள் இருக்காங்க. அதே மாதிரி வந்து இதே மாதிரி கல்யாணம் ஆகி மறுநாளே வந்து கணவர் இறந்துடுறாங்க. அப்படி கணவர் இறக்கும் போது வந்து அந்த ஊர்ல போகும்போது எல்லாரும் சொல்றாங்க, ஊர்ல வந்து மலையம்மா அந்த ஊருக்கு போறாங்க. அப்படி போகும்போது வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கணவர் மறுநாளே திருமணம் ஆகி இறந்துட்டாங்க. அப்படி இறந்துட்ட உடனே அவங்க வெளியவும் வரமாட்டேன்றாங்க, உள்ளவே இருக்காங்க, சாப்பாடு எதுவுமே சாப்பிட மாட்டேன்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே அந்த ஊர் மக்கள் எல்லாம் மலையம்மா வந்து பாத்தீங்கன்னா அவங்கள கையோட கூட்டிட்டு வந்து சீடரா அவங்க கூடயே இதன்றாங்க. இவங்க ரெண்டு பேருமே வந்து பாத்தீங்கன்னா இங்க குகையில வாழ்ந்தவங்க தான். முதல்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா இங்க வந்து பாத்தீங்கன்னா ஜோதி அம்மாள், மலையம்மையாருடைய சீடர் தான் வந்து பாத்தீங்கன்னா ஜோதி அம்மாள். இவங்க ரெண்டு பேருமே வந்து பாத்தீங்கன்னா ஜீவ சமாதி அடைஞ்சிருக்காங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு போட்டோவுமே வந்து இங்க வச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம இன்னும் நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா இங்க ஜீவ சமாதியும் அடைஞ்சிருக்காங்க. ஏன்னா இவங்க மூணு பேருக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா லிங்க வடிவுல வச்சிருக்காங்க. கண்டிப்பா இங்க வந்தீங்க அப்படின்னா மிஸ் பண்ணாம இந்த ஜீவ சமாதிகளை வழிபட்டுட்டு போங்க. அப்பதான் கண்டிப்பா பூரணமா வந்து பாத்தீங்கன்னா சிவபெருமானுடைய அருள் வந்து உங்களுக்கு கண்டிப்பா கிட்டும். வாங்க இப்ப மலை மேல நம்ம போலாம் சிவபெருமானை தரிசிக்கிறதுக்காக. தேவானந்த சுவாமிகள் வந்து பாத்தீங்க அப்படின்னா முதல்ல வந்து பாத்தீங்கன்னா இங்க மலையா தான் இருந்தது. சிவபெருமானை தரிசிக்க போகிறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா முதல்ல இந்த படி வழிய வந்து ஆரம்பிச்சதே வந்து பாத்தீங்கன்னா படி அமைச்சதே வந்து தேவானந்த சுவாமிகள் தான். இத வந்து ஒரு படி போடுறதுக்கு 100 ரூபாய் அந்த காலத்திலேயே வாங்கியிருக்காங்க. யாசகம் கேட்டு ஒவ்வொருத்தர் கையிலயும் ஒவ்வொரு ரூபாய் கலெக்ட் பண்ணி தேவானந்த சுவாமிகள் வந்து பாத்தீங்கன்னா இந்த படிகளை அமைச்சிருக்காங்க. ஏன்னா ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு வரலாறு இருக்கும் இல்லைங்களா. இந்த படிகள் அமைச்சதே வந்து தேவானந்த சுவாமிகள். இங்க பக்கத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா புற்று இருக்கு பாருங்க. இந்த புற்றுல வந்து பாத்தீங்கன்னா தேவானந்த சுவாமிகள் இன்னும் வந்து தியானம் செய்யறதா வந்து பாத்தீங்கன்னா ஐதீகம் இன்னும் நம்பப்படுது. தினமும் வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல இன்னமும் விளக்கேற்றிட்டு தான் இருக்காங்க. இங்க வந்து அமைதியான இந்த புற்றுக்கடியில வந்து தேவானந்த சாமிகள் வந்து இன்னமும் தியானம் செய்துட்டு இருக்காங்க. கண்டிப்பா இதெல்லாம் வந்தீங்கன்னா மிஸ் பண்ணாம பாருங்க. இதுதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க மலை மேல போகலாம் நம்ம.
சித்தர்களை வணங்கிட்டு கீழே நம்ம மேல மகாதேவ மலையான தரிசிக்கிறதுக்காக போறோம். ஏன்னா சுயம்பு லிங்கமா வந்து பாத்தீங்கன்னா மகாதேவ மலையான் அங்க எழுந்தருள் இருக்காரு. நம்மளும் அவருடைய ஆசி பெற்று இப்ப நம்ம வீட்டுக்கு போக போறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் கண்டிப்பா மகாதேவ மலைக்கு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா சித்தர்களை வணங்கிட்டு மகாதேவ மலையான வணங்குங்க. கண்டிப்பா அவங்களுடைய அருள் உங்களுக்கு கிட்டும். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி தகவல்கள் என்ன கமெண்ட்ல.